ஏப்ரல் 19 நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரும். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வேலூர் நாடாளுமன்ற தொகுதி. வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் 6 சட்டமன்ற தொகுதி இருக்கு. அதில் வேலூர், அணைக்கட்டு, குடியாத்தம், வாணியம்பாடி, ஆம்பூர் மற்றும் கீழ் வைத்தியநாதன் குப்பம் ஆகியவை அடங்கும். மொத்தமுள்ள வேட்பாளர்கள் 31 பேர். இதில் பெண் வேட்பாளர்கள் யாரும் இல்லை. மொத்தம் 10 பட்டதாரி வேட்பாளர்கள் உள்ளனர். 3 பேர் டிப்ளமோ படித்துள்ளனர். ஒருவர் ITI முடித்துள்ளார். இதில் கோடீஸ்வரர் வேட்பாளர்கள் மொத்தம் 7 பேர். வழக்கு பின்னணி உள்ள வேட்பாளர்கள் 3 பேர். கட்சி வேட்பாளர்கள் 9 பேரும் சுயேட்சை வேட்பாளர்கள் 22 பேரும் களத்தில் உள்ளனர். முதல் வேட்பாளர் DM Kathiranand, Dravida Munnetra Kazhagam உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறார். அவருடைய வயது 48. அமெரிக்காவில் பால்ட்வின் அண்ட் வேலஸ் யூனிவர்சிட்டியில் MBA படிச்சிருக்கார். சுயதொழில் செய்யறதா குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 12 கோடி. அவருடைய மொத்த சொத்து 88.79 கோடி. அவருடைய கடன் 51.16 கோடி. நிகர சொத்து 37.63 கோடி. இவர் மீது 4 வழக்குகள் நிலுவையில் உள்ளது. அரசியல் போராட்டங்கள் காரணமாக 2 வழக்குகளும், தாமதமாக வருமான வரி தாக்குதல் செய்ததற்காக ஒரு வழக்கும், வேலூர் தொகுதி மக்களுக்கு பணம் பட்டுவாடா செய்ததற்காக ஒரு வழக்கும் நிலுவையில் உள்ளது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததில் வழக்கு தள்ளுபடி செய்து பின்னர் மேல்முறையீடு செய்த ஒரு வழக்கும் நிலுவையில் உள்ளது. அடுத்தது AC Shanmugam, Bharatiya Janata கட்சி சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் தாமரை. வயது 72, BA LLB படித்துள்ளார். விவசாயம் மற்றும் வியாபாரம் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். அவருடைய குடும்ப ஆண்டு வருமானம் 5.94 கோடி. அவருடைய மொத்த சொத்து 152.77 கோடி. அவருடைய கடன் 28.84 கோடி. நிகர சொத்து 123.93 கோடி. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை.
அடுத்தது S Pasupathi, All India Anna Dravida Munnetra Kazhagam சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் இரட்டை இலை. அவருடைய வயது 46, MBBS MD படித்துள்ளார். தனியார் மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரிகிறார். அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 29.51 லட்சம் என்று குறிப்பிட்டுள்ளார். அவருடைய மொத்த சொத்து 5.13 கோடி. அவருடைய கடன் 1.48 கோடி. அவருடைய நிகர சொத்து 3.64 கோடி. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்தது கே ஜெயமணி, பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் யானை. அவருடைய வயது 33, 9வது வரை படித்துள்ளார். டெக்ஸ்டைல் ட்ரேடிங் வியாபாரம் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். அவருடைய குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. அவருடைய மொத்த சொத்து 3,65,000 என்று குறிப்பிட்டுள்ளார். அவர் மீது எந்த ஒரு வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்தது V Kaliya Perumal, Ganasingam party of India கட்சி சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் லேடிஸ் ஃபிங்கர். வயது 74. அவருடைய படிப்பு டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஓய்வு பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அவருடைய மொத்த வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. அவருடைய மொத்த சொத்து 40 லட்சம், கடன் எதுவும் இல்லை. அவருடைய நிகர சொத்து 40 லட்சம். அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்தது ஏ நடராஜன், பாரதிய பிரஜ ஐக்கிய பார்ட்டி சார்பாக போட்டியிடுறார். சின்னம் கரும்பு விவசாயி. அவருடைய வயது 82, 9வது வரைக்கும் படிச்சிருக்காரு. நைட் செக்யூரிட்டியாக வேலை பார்க்கறதா போட்டிருக்காரு. எந்த ஒரு வருமான விவரங்களும் குறிப்பிடவில்லை. அவருடைய மொத்த சொத்து 1,55,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்தது A Bhimarao Milindar, United Republic Party of India சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் கேஸ் சிலிண்டர். வயது 39, 10வது வரைக்கும் படிச்சிருக்காரு. பீடி தொழில் செய்வதாக குறிப்பிட்டிருக்கார். அவருடைய வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. அவருடைய மொத்த சொத்து 20,000 என்று குறிப்பிட்டிருக்கார். அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்ததாக டி மகேஷ் ஆனந்த், நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் மைக். வயது 44, பிஇ படிச்சிருக்கார். விழா ஒருங்கிணைப்பு பணி செய்வதாக போட்டிருக்கார். அவருடைய கடந்த வருட குடும்ப வருமானம் சுமார் 14,500 ரூபாய். அவருடைய மொத்த சொத்து 1,44,00,000, கடன் 32,30,000 ரூபாய், நிகர சொத்து 1,11,00,000. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை.
அடுத்த வேட்பாளர் எஸ் வில்லியம் சத்யராஜ், தமிழ் மாநில முற்போக்கு திராவிட கழகம் கட்சி சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் ஆட்டோ ரிக்ஷா. வயது 65, 12ஆம் வகுப்பு வரை படித்திருக்கிறார். அவர் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன். இப்போது செக்யூரிட்டியாக ஒர்க் பண்றதாக போட்டிருக்கார். அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 2,46,000 ரூபாய். அவருடைய மொத்த குடும்ப சொத்து 69,89,000 ரூபாய். கடன் சுமார் 3 லட்சம். நிகர சொத்து சுமார் 67 லட்சம். அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் அஃப்ரோஸ். அவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். சின்னம் பேட். 39 வயதாகக்கூடிய இவர் 5ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார். ஒரு பெட்டிக்கடை வைத்துள்ளதாக கூறியுள்ளார். கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து சுமார் 17 லட்சம். கடன் எதுவும் இல்லை. அவருடைய நிகர சொத்து சுமார் 17 லட்சம். அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் அகமத் ரஷீத் பள்ளிமிரா. அவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் ஸ்டூல். வயது 40, 10வது டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்கிறதா போட்டிருக்கார். சொந்தமாக வியாபாரம் செய்கிறார். கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து சுமார் 2 கோடி. கடன் 7 லட்சம். நிகர சொத்து 1,99,00,000. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் சண்முகசுந்தரம். அவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் பெஞ்ச். வயது 44, படிப்பு ITI MMV அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். சுய தொழில் செய்வதாக குறிப்பிட்டிருக்கார். போன வருட வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து சுமார் 11 லட்சம். அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஜி சண்முகம், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் காலிஃபிளவர். 49 வயதாகக்கூடிய இவர் 5வது வரைக்கும் படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கார். அவருடைய தொழில் வியாபாரம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். எந்த வருமானம் விவரங்களும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து 40,48,000. எந்த கடனும் இல்லை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே சண்முகம், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் டெலிஃபோன். வயது 56, டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கார். சுயதொழில் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். அவருடைய கடந்த ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய குடும்ப சொத்து 24 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். எந்த கடனும் இல்லை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் MP Shanmugam, சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் அல்மேரா. அவருடைய வயது 53, 12ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார். சுயதொழில் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய குடும்ப மொத்த சொத்து 3,85,000 ரூபாய். அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி சண்முகம், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் பக்கெட். வயது 74, 5வது வரை படித்துள்ளார். அவருடைய தொழில் விவசாயம். வருமான விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து 8,30,000 ரூபாய். அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் சண்முகவேலு, சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் டெலிவிஷன். வயது 51, 10வது வரைக்கும் படிச்சிருக்கார். சுயதொழில் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். எந்த வருமான விவரங்களையும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து 1,60,000 ரூபாய். அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் டி சரவணன், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் ட்ரம்பெட். வயது 36, படிப்பு BBA LLB, தொழில் லாயர். அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய குடும்ப சொத்து 4,32,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். எந்த கடனும் குறிப்பிடப்படவில்லை. நிகர குடும்ப சொத்து 4,32,000 ரூபாய். அவர் மீது ஒரு வழக்கு நிலுவையில் உள்ளது. தகாத வார்த்தை பேசியதாக அவதூறு வழக்கு அவர் மீது நிலுவையில் உள்ளது. அடுத்த வேட்பாளர் என் சிவகுமார், பொது கட்சி சார்பாக போட்டியிடுறார். அவருடைய சின்னம் ஏர் கண்டிஷனர். வயது 48, படிப்பு 10வது வரைக்கும் படிச்சிருக்கார். தொழில் சமூக சேவை. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய குடும்ப மொத்த சொத்து 25,50,000 ரூபாய் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். எந்த கடனும் இல்லை. நிகர சொத்து 25,50,000 ரூபாய். அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போற வேட்பாளர் சையத் அலி, சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் பேனாமுனையும் 7 கதிர்களும். அவருடைய வயது 44, படிப்பு ME வரைக்கும் படிச்சிருக்காரு. சுயதொழில் பண்றதா போட்டிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து 75,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. எந்த கடனும் இல்லை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில். அடுத்த வேட்பாளர் பி நாகராஜ், சுயேட்சை வேட்பாளர். சின்னம் டைமண்ட். அவருடைய வயது 42, படிப்பு MA. அவர் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து குடும்ப சொத்து 41,50,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. கடன் 17,80,000 ரூபாய். நிகர சொத்து 23,70,000 ரூபாய் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே பசுபதி, சுயேட்சை வேட்பாளர். சின்னம் பேபி வாக்கர். வயது 43, 8வது வரைக்கும் படிச்சிருக்காரு. சுயதொழில் செய்வதாக போட்டிருக்காரு.
கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து 1 லட்சம் என குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் பாபு, சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் தீப்பெட்டி. வயது 51. படிப்பு விவரம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய தொழில் ரியல் எஸ்டேட் ஏஜென்ட். அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து 17,58,000 அப்படின்னு போட்டிருக்காரு. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஏ மன்சூர் அலிகான், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் ஜாக் ஃப்ரூட். வயது 61. 10வது டிஸ்கண்டினியூ அப்படின்னு போட்டிருக்காரு. அவருடைய தொழில் ஆக்டிங் அண்ட் ஃபில்ம் மேக்கிங். அவர் ஒரு நடிகர். அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 31,55,000 அப்படின்னு போட்டிருக்காரு. அவருடைய மொத்த சொத்து 3,24,00,000. கடன் எதுவும் குறிப்பிடல. நிகர சொத்து 3,24,00,000. அவர் மீது தண்டனை பெற்ற வழக்கு 1 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. வன்புணர்வு சம்பந்தமாக ஒரு வழக்கில் அவர் தண்டிக்கப்பெற்று மேல்முறையீடு செய்து பின் விடுதலை பெற்றதாக குறிப்பிட்டிருக்காரு. அடுத்த வேட்பாளர் சி மாதவன், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் மோதிரம். வயது 59. படிப்பு டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங். தொழில் சிவில் டிராஃப்ட்ஸ்மேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய குடும்ப வருமானம் கடந்த ஆண்டு எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து 18,25,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. கடன் 15 லட்சம் போக நிகர சொத்து 3,25,000. அவருடைய பேர்ல எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் சி ராமச்சந்திரன், சுயேட்சை வேட்பாளர். சின்னம் பிரீஃப் கேஸ். வயது 44. படிப்பு 10வது வரைக்கும் படிச்சிருக்காரு. அக்ரிகல்ச்சரலிஸ்டாக இருக்காரு. அவருடைய குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து 1,45,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. கடன் எதுவும் இல்லை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் இ ராஜ்குமார், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் சிசர்ஸ். வயது 46. 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்காரு. அவருடைய தொழில் விவசாயம். கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து சுமார் 3 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. கடன் எதுவும் இல்லை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் டி ஜான்சன், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் எலக்ட்ரிக் போல். வயது 44. எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிச்சிருக்காரு. சுயதொழில் செய்கிறாரு. அவருடைய கடந்த வருட குடும்ப வருமானம் சுமார் 7 லட்சம். அவருடைய மொத்த சொத்து 80,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் வி ஜெகன், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சின்னம் தென்னந்தோப்பு. வயது 30.
பிஎஸ்சி மல்டிமீடியா விஐடி யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கார். தொழில் வியாபாரம் செய்யறதா குறிப்பிட்டிருக்கார். அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய மொத்த சொத்து சுமார் 8 லட்சம். கடன் எதுவும் இல்லை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி ஜெயபிரகாஷ், சுயேட்சை வேட்பாளர். அவருடைய சிம்பிள் பிரஷர் குக்கர். வயது 61. அவருடைய படிப்பு, சொத்து மற்றும் வருமான விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் டாக்டர் எஸ் ஜெயராஜ், சுயேட்சை வேட்பாளர். கிளாஸ் டம்ளர் சின்னத்தில் போட்டியிடுறார். அவருடைய வயது 63. பிஹெச்டி படிச்சிருக்காரு. ரிட்டையர்ட் ப்ரொஃபஸர் அண்ணா யூனிவர்சிட்டி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 6.5 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய மொத்த குடும்ப சொத்து 2 கோடி 31 லட்சம். கடன் 70 லட்சம். நிகர சொத்து 1 கோடி 62 லட்சம். அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர், கடைசி வேட்பாளர் NOTA, none of the above. மேலே இருக்கக்கூடிய எந்த வேட்பாளர்களுக்கும் என்னுடைய வாக்கை கொடுக்க விரும்பலை அப்படின்னா நோட்டாவுடைய சிம்பலுக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.